திருநின்றவூர் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான அப்ரிசியேஷன் ஆகிட்டுருக்கு. காரணம் வந்து அங்கே நடக்கக்கூடிய அப்ரிசியேஷன் எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா பட்டாபிராம் டைடல் பார்க் வந்து இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய வந்து பேசு பொருளாக இருக்குன்றது தான் உண்மை. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த சூழலில் நம்ம ஜஸ்ட்டு திருநின்றவூர்லேருந்து ஒரு 10 நிமிஷம் ட்ராவலில் நம்ம இந்த சைட்டுக்கு வந்துட முடியும். இந்த சைட்டை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஆன் ரோடு சைட்டு. நீங்கள் பாருங்கள், ரோடு மேலே ரைட் ஹேண்ட் சைடில் எல்லோ கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கு இல்லையா, அதுதான் லேஅவுட்டு. இது மொத்தமே பார்த்திங்கன்னா ஒரு 17 பிளாட்டு தான் வந்து கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே வந்து கம்பெனிஸ்லாம் இருக்குது. அது நமக்கு நிறையவே நல்ல அட்வான்டேஜ்னு சொல்லலாம். இந்த கம்பெனிஸ்னால் பொல்யூஷன் வரக்கூடிய கம்பெனிஸ்லாம் கிடையாதுங்க. ஜஸ்ட்டு வந்து ஒரு RO company தான். இது பக்கத்துலேயே நமக்கு ஃபுல்லாக வில்லேஜ் இருக்குது, ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜ் இருக்குது. எல்லா விதமான வசதிகளுமே கொண்ட ரொம்ப ரொம்ப ரேட் கம்மியாக கொடுக்கக்கூடிய ஒரு சைட்டு தான் இந்த வாரம் நம்ம பார்க்க போகிற சைட்டு. ஸோ அதுதான் நம்ம பார்த்துட்ருக்கோமும் கூட. சைட்டுக்குள்ளே வந்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு DTCP approved plot. இது வந்து மொத்தமே வந்து 17 பிளாட்டு தான் இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும். 17 பிளாட்டு தான் லேயிங் பண்ணியிருக்காங்க. மினிமம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 800 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து அதிகபட்சமாகவே ஒரு 1100 சதுரடி மட்டும்தான் இந்த பிளாட்டில் உடைய சைஸ் வந்து வேரி ஆகுது. அதில் கமர்ஷியலாக வந்து பார்த்திங்கன்னா 450 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஷாப்பும் கொடுத்துருக்குறாங்க. இன்கேஸ் யாராவது கமர்ஷியலாக வந்து எனக்கு வந்து வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா பஸ் ரோடு போகக்கூடிய இந்த ரோட்டில் உங்களுக்கு வந்து 450 ஸ்கொயர் ஃபீட் வந்து இருக்குது கமர்ஷியலாக. ஸோ ரேட் வேரியேஷன் பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரே ரேட்டு தான். ரெசிடென்ஷியலாக இருந்தாலும் சரி, கமர்ஷியலாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரே ரேட் தான் கோட் பண்ணியிருக்காங்க. லொக்கேஷன் அண்ட் லொக்கேஷன் அட்வான்டேஜஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து லொக்கேஷன் பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா திருநின்றவூர்லேருந்து மேலக்கொண்டையூர் போகக்கூடிய வழியில் சிவன் வாயில் அப்படின்றது தான் எக்ஸாக்ட் லொக்கேஷன். இதுக்கு அடுத்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா மேலக்கொண்டையூர். மேலக்கொண்டையூர் வரைக்குமே உங்களுக்கு வந்து பஸ்ஸு வந்து இருக்குது அப்படின்றது தான் தகவல். ஸோ அப்படி இருக்கும் பொழுது மேலக்கொண்டையூர் வழியாக போகக்கூடிய அத்தனை பஸ் ஆகட்டும், ஷேர் ஆகட்டும் எல்லாமே இந்த ரூட்டில் தான் போகுது அப்படின்றது. ஸோ அதனால் இந்த சைட்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹார்ட்லி அங்கேருந்து ஒரு 10 நிமிஷம் ட்ராவலில் இங்கே ரீச் ஆக முடியுன்றது தகவல். இப்போ லொக்கேஷனோட அட்வான்டேஜ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், பட்டாபிராம் வந்து டைடல் பார்க் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரெடியாக இருக்குது அப்படின்னு. நம்ம பட்டாபிராம் டைடல் பார்க்லேயும் சரி, இல்லை நம்ம திருநின்றவூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தும் சரி, ஹார்ட்லி வந்து 10 to 15 மினிட்ஸில் நம்மளோட சைட்டுக்கு வந்து ரீச் ஆக முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருநின்றவூர் ரயில்வே ஸ்டேஷனும் அது பக்கத்தில் உங்களுக்கு நெமிலிச்சேரி ரயில்வே ஸ்டேஷனும் இருக்குது. அப்போ திருநின்றவூர் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஸ் ட்ராவல்லையும் சரி, இல்லை பைக் ட்ராவல்லையும் சரி, ஒரு 10 நிமிஷம் டிரைவில் வந்து நீங்கள் இங்கே ரீச் ஆகக்கூடிய டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. Avadi railway station and bus stand எவ்வளோ நேரத்தில் வரலாம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு 20 நிமிஷம் ட்ராவலில் வந்து நம்ம இந்த இடத்துக்கு ரீச் ஆக முடியும். Avadi railway station and bus ஸ்டாண்ட்லேருந்து 20 மினிட்ஸில் ரீச் ஆக முடியும். Vandalur to Minjur 400 feet outer ring road வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இங்கேருந்து ரீச் பண்ண முடியும். ஸோ ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் Vandalur to Minjur outer ring road. Nearby school அப்படி எடுத்துக்கிட்டோன்னா நிறைய இருக்குங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து Oxford public school, Jaya public school, இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஹார்ட்லி ஒரு 10 மினிட்ஸில் ட்ரைவில் வந்து ரீச் பண்ணுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி காலேஜஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா Jaya engineering college, Jaya arts and science college, Veltech engineering college, Veltech arts and science காலேஜுன்னு சொல்லி உங்களுக்கு நிறைய காலேஜஸ் வந்து நிறைய பக்கத்தில் இருக்குது. அது இல்லாமல் ஹிந்து காலேஜு, ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு நியர்பையில் இருக்குன்றது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா EB facility, ground water, black top road எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ரெடியாக இருக்கிறனால இந்த சைட் பொறுத்த வரைக்கும் இமீடியட்டாக நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இமீடியட்டாக நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியும் ரிஜிஸ்ட்ரேஷன் முடித்த உடனே. திருநின்றவூர் அடுத்து உங்களுக்கு பாக்கமும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பயங்கரமாக டெவலப் ஆகிருக்குன்றது தான். ஸோ பாக்கமில் நமக்கு வந்து எல்லா விதமான பேங்க்குமே ஆக்சிஸ் பேங்க்லேருந்து எல்லாமே இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் வந்து பார்வதி ஹாஸ்பிட்டல் வந்து அங்கே நமக்கு வந்து இருக்குன்றது. ஸோ அதனால் வந்து நமக்கு ஆக்சசபிலிட்டின்றது ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். நியர்பையில் railway station, bus stand, share auto, அது பார்த்திங்கன்னா பாருங்கள் ஷேர் ஆட்டோன்னும் போது ஆட்டோ போகுது. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து எல்லா விதமான வசதிகளுமே இருக்கக்கூடிய ஒரு சைட்டு தான் இது. சைட்டு வந்து இந்த மாதிரி ஒரு ரேட்டுக்கு உங்களுக்கு கிடைக்காது. அதனால் வந்து இப்போ தான் லான்ச் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்கன்றது தான். இந்த சைட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாட்டர் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியே வேணாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து வாட்டர் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதுக்கு உதாரணமே பார்த்திங்கன்னா நம்ம சைட்டுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு RO water வந்து கம்பெனியே இருக்குது. ஸோ அதனால் வந்து இங்கே இருக்கக்கூடிய வாட்டர்ஸ் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்றது தான் உண்மை. பக்கத்துலேயே வந்து நமக்கு ஸ்கூல் இருக்குது, அதை நம்மளால் பார்க்க முடியுது. விவேகானந்தா ஸ்கூல் ஒன்று வந்து நியர்பையில் ஹார்ட்லி வந்து இங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் கூட இருக்காது. அந்த ஸ்கூலும் நமக்கு நியர்பையில் இருக்கிறதுன்றது ஒரு சூப்பரான தகவல் தான். ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து 1299 ரூபா, 1299 மட்டும்தாங்க. ஸோ இந்த ரேட்டு வந்து இந்த இடத்துல இன்றைக்கி ஒரு சூப்பர் ரேட்டாக இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி ரேட்டை, இந்த மாதிரி ஒரு பிளாட்டை மிஸ் பண்ணாதீங்க. சைட்டை வந்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும்.
அதே மாதிரி வந்து சைட்டுக்குள்ளே ரோட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு, 24 அடி ரோடு, 2 ரோடு கொடுத்துருக்குறாங்க. அதேமாதிரி பிளாட் சைஸ் நான் ஆல்ரெடி சொன்னது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மினிமம் 450 ஸ்கொயர் ஃபீட்டை வந்து கமர்ஷியலு, மேக்ஸிமம் 1100 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்குது. 450 ஸ்கொயர் ஃபீட் வந்து கமர்ஷியலு, ஆனால் வந்து ரெசிடென்ஷியல் பார்த்தீங்கன்னா ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மினிமம் சைஸே அதுதான். சோஃபார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பிளாட் வந்து இது வரைக்கும் வந்து புக்காக இருக்குது. ஸோ இன்னும் இருக்கிறது ஒரு 15 பிளாட்டு தான். சைஸ் எல்லா சைஸ்லேயுமே இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ண வேணான்றது தான். நாம் விசாரித்த வரைக்கும் இங்கே வந்து இந்த ஒரு ரேட் வந்து கரெக்டான ரேட் தான் கோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து தாராளமாக வந்து இன்வெஸ்ட் பண்ணுறவங்களும் சரி, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாலும் சரி, ஒரு பியூட்டிஃபுல்லான எக்ஸலண்ட்டான ஒரு சைட்டாக இது இருக்கும். நேரில் வந்து பார்க்கணுன்றவங்க.
பில் நீங்களே ரெடி பண்ணுவீங்க? ஒரு ஒரிஜினல் பில் இருக்கு, ஜெராக்ஸ் இருக்குல்ல. ஒரிஜினல் சாவி போட்டு பிரிண்ட் பண்ணி கொடுத்துருங்க. ஜெராக்ஸ் வாங்கி வச்சு ரேட்டு கூட போட்டுருங்க.
இது வந்து டிவி ப்ரொவிஷன். இது டிவிக்கான ஒயர். இது ஒரு கண்ணாடி, இதுவும் கண்ணாடி. இது வந்து மஸ்கிட்டோ மெஷ்.
பாத்ரூம் திறக்கணுங்களா?
ஆமாம்.
பாத்ரூம் கூட இருக்குது.
ம்.
ஹலோ, சொல்லுங்க. GDS container.